சோப்பு எடுக்க.
புதுப்பட்டி கே அம்பாள் இருக்கிறானே.
10 மணிக்கு வந்துடும்ல.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 10 ஜோடி மாடுகள். முருகன், மருதூர் நாச்சியார், தஞ்சை கூடல்லாளர் முத்தாலம்மன். நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதலாவதாக வண்டி மெதுவா, இரண்டாவதாக பேராவூரணி MS ராஜா, மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு பி அப்துல்லா. வேன் மெதுவா. மொத்தம் 10 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். ஐந்தாவதாக பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர். வேன் மெதுவா. பைக் வாங்க, பைக் வந்துருங்க. வேன் அலப்பாம நிதானம் ஓட்டுங்க டிரைவர், அலப்பாம நிதானமா நீ ஓட்டுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சாரதி கனி. இரண்டாவதாக பேராவூரணி MS ராஜா, மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர், ஐந்தாவதாக ஓணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு பி அப்துல்லா, ஆறாவதாக பைக்கில் வாங்க, பைக்கில் வாங்க, மாடு ஓட்டிட்டா தயவு செய்து வாங்க. ஆறாவதாக வைரிவேல் வீரமணி ஆண்டவர். மொத்தம் 10 வண்டிகள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர், ஐந்தாவதாக ஊராங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு, ஆறாவதாக ஊனாங்குடி அரங்கக்கோனார் முத்துக்கருப்பு நினைவாக முருகன். மொத்தம் 10 வண்டிகள். பைக் போட்டா, பைக்கில் வாங்கினேன். மாடு ஓட்டிட்டா பைக் வாங்க, மாடு ஓட்டிட்டா பைக் வாங்க. போடு பைக் போடு, பைக் போடா, பைக் போடுப்பா, பைக் ஓட்டி போட்டா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 10 வண்டிகளில் கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி பிரேம், இரண்டாவதாக பேராவூரணி MS ராஜா பாலாப்பூர் பிரபு, மூன்றாவதாக பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர் மோகு. வண்டியில இருக்கான்னு பேசாம பைக் வாங்க, பைக் வாங்க. அடுத்தடுத்து வலது பக்கத்துல வரிசையா போஸ்ட் மாடம் இருக்கு, ஞாபகம். கோட்டையூர் கணேசன் ஞாபகம், வலது பக்கத்துல போஸ்ட் மாடம் வரிசையா இருக்கு, ஞாபகம். ஊரை தாண்டான மாடியில பிரிச்சுக்கிறங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 10 வண்டிகளில் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி பிரேம்.
ஸ்லோவா
மூன்றாவதாக ஊராங்குடி அரங்ககோனார் முத்துக்கருப்பு நினைவாக முருகன். நான்காவதாக பேராவூரணி எம் எஸ் ராஜா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஐந்தாவதாக வைரிவேல் வீரமணி ஆண்டவர் சக்தின. வலது பக்கத்தில் வரிசையா போஸ்ட் மரம் அனைத்து இருக்கு. தயவு செய்து ஓட்டானே ஊருக்குள்ள மாடுல பிரிக்காதியா. போட்டு மைக்கண்டு போட்டா
ஓட்டு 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 கொஞ்சம் ஓட்ட இல்லை பிக்கப்
மைக்கண்டு போடா பைக்கு போட்டு சொல்றியா?
நல்லா ஓடி
மைக்கண்டு போட்டுவா, மைக்கண்டு போட்டா.
ஓடிடுனே.
இரண்டாவதாக
சரி
அரங்ககோனார் முத்துக்கருப்பு நினைவாக முருகன். மைக்கண்டு போட்டா, மைக்கண்டு போட்டா,
சரி
மைக்கண்டு போட்டா, மைக்கண்டு
இது மாட்டினேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் கணபதி.
போச்சுடா பைக். அது பைக்
போக முடியாது போல இருக்கு.
நினைவாக முருகன். நான்காவதாக வைரவேல் வீரமணி ஆண்டவர். ஐந்தாவதாக
சரியான
எட்டாவதாக அழகாபுரி சர்க்கரை ராவுத்தார். மொத்தம் 10 ஆறு போவார்.
சரியான பந்தயம்.
நல்லா போகுது.
போனா வந்து ஓட்டு ஓட்டு.
ஓட்டிக்க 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 மாமு, ஓட்டிக்கிரு, வச்சு பார்க்காத ஓட்டிக்கிரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு ஓணாங்குடியை சேர்ந்த பெண்ணுப்பட்டி கருணாநிதி தேவர்.
அப்படி விடுவேண்ணே, விடு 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 விடுவேண்ணே, விடு விடுவேண்ணே, விடுவேன் மாடை விட்டுருவேன், விடுவேண்ணே விடுவேண்ணே விடுவேண்ணே.
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வைரூர் வீரமணி ஆண்டவர். அரங்கப்போனார் முத்து
ஓட்டிக்க ஓட்டிக்கிரு.
ஓட்டுவேன் ஓட்டுவேன் ஓட்டுவேண்ணே இல்லை ஓட்டுவேண்ணே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு ஓணாங்குடியை சேர்ந்த எல்லா புகழும் இறைவனுக்கு அப்துல்லா அவர்கள் மாடு ஓட்டி கொண்ட சார்பு கோட்டையை சேர்ந்த கணேசன். இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி. மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் செங்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவா போகு. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வைரவேல் வீரமணி ஆண்டவர். ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மேலாங்குளம் கண்ணன். ஆறாவதாக ஓணாங்குடி ரோடு கயிறு ஞாபகம் பவர் பிளான் போட்டிருக்கு வழுக்கல் ரோடு கயிறு 6 வண்டிகள் தனியா.
ஃபுல்லாக போகணும், ஃபுல்லாக போகணும். அப்படியே விடுவேண்ணே, ரைட்டாக விட முடியுமா?
முதல் பரிசினை பெறுவதற்கு ஓணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அப்துல்லா அவர்கள் வீரமணி ஆண்டவர்.
இல்லை, ரைட் ரைட் ஏறி ரைட் ஏறி.
நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம் அரங்கோனார் முத்துதரித்த நடராஜ முருகன்.
இல்லை நல்லா ஓட்டுவேன் ஓட்டுவேன், நல்லா ஓட்டுவேன் ஓட்டுவேன்.
இரண்டாவது சிவகங்கை மாவட்டம்
அப்படியே விடுவேன், விட்டு எடுத்து விடுவேன்.
கருணாநிதி தேவர் ஓட்டு வேண்டிய சாரதி
போவா.
ஓட்டுவேன் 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 ஓட்டுவேன். பேர் வேறு பேரில் கொஞ்சம் நானே ஓட்டேன் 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 நானே ஓட்டேன் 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 ஓட்டேன். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஓணாங்குடி எல்லா போலும் அப்துல்லா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வைரு சி வீரமணி ஆண்டவர். ஓட்டு ஓட்டு திருப்பிடுங்க. சரி, ஏன்னா ரெண்டு மாடு டவுட்டாக இருக்குது, திருப்பிடுங்க.
அண்ணா, ஓட்டுங்க ஓட்டுங்க. அண்ணா, இதை விட முடியாது, விடுங்கண்ணே, இதை விடுங்கண்ணே. அண்ணா, இதை விடுங்கண்ணே. விடுதாண்ணே? இதை விடுங்கண்ணே, இதை விடுங்கண்ணே, ரெண்டே விடுங்க. முதலாவதாக ஓணாங்குடி எல்லா இறைவனுக்கு அப்துல்லா. இரண்டாவதாக வருகின்ற மாடு வைரவேல் ஸ்ரீ வீரமணி ஆண்டவர். விடுங்க விடுங்க விடுங்க. ஏய். ஆ, சரி.
ஏலங்குளம் கண்ணு.
நான்காவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு ஏழாங்குளம் கண்ணன் உங்களுடைய மாடு. ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு கே கே புதுப்பட்டி அம்பாள்.
இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் மருதூர் ஸ்ரீ வீரமணி ஆண்டவர் ஓட்டுகின்ற சாரதி. 10 வண்டிகளில் முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் சாரதி கோட்டையூர் கணேசன்.
அப்படியே விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, விடுங்க விடுங்கண்ணே. அண்ணே விட்டுருண்ணே, அண்ணே விட்டுருண்ணே, விட்டுருண்ணே, விட்டுருண்ணே.
போட்டு போட்டு பங்கு போட்டு.
ஓடிக்கிரு ஓடிக்கிரு.
சக்திவேல். மூன்றாவது தள்ளி விட்டுறாங்க, தள்ளி விட்டுறாங்க.
விடுங்கண்ணே விடுங்கண்ணே விடுங்க. சேர்ந்துச்சுண்ணே. முதலாவதாக சென்று கொண்டிருக்கின்ற மாடு ஓணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அப்துல்லா. இரண்டாவதாக செல்கின்ற மாடு வைரவேல் ஸ்ரீ வீரமணி ஆண்டவர். போடுங்க ஓட்டுங்க.
முதலாவதாக செல்கின்ற மாடு ஓணாங்குடி.
ஓடிக்க சத்தியம் ஓடிக்க எல்லாம் சேர்ந்து வந்துட்டாங்க.
அப்துல்லா, கோட்டையூர் கணேசன் பாண்டி.
அதை எடுத்துட்டு போயிடலாமாண்ணே? விடுவேண்ணே விடுவேண்ணே.
மாவட்டம் மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். நான்காவதா சிவகங்கை மாவட்டம் பொன்முட்டுப்பட்டி கர்நாடக செவான். ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேளாங்குளம் கண்ணா.
பொன்முண்டிப்பட்டி. விடுவேண்ணே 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 விடுவேண்ணே. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும். விடுவேண்ணே ரைட்டா ரைட்டா விடுவேன் விடுவேண்ணே விடுவேண்ணே விட்டு அந்த மாதிரி நான் போகிறேன். விடுவேண்ணே போக முடியாது.
10 வண்டிகளும் தனித்தனியா வருது. முதலில் கொடியெடுத்த முதலாவதாக மயில்பட்டி கொண்டாடி ஓடாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அப்துல்லா, கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக பந்தயத்தில் 10 வண்டிகளும் தனித்தனியா வருது. முதலில் கொடியெடுத்து அம்பாள் கனகது.
ஏறிக்க ஏறிக்க தம்பி அங்க.
முதலாவதாக ஓணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அப்துல்லா அவர்களுடைய மாடு. இரண்டாவது வருகின்ற மாடு வந்து வைரவேல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர். மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள்.
வேலங்குளம் கண்ணேனா
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணன் அவர்களுடைய மாடு. ஆடியோ
மாடு இருக்கிற கண்ணன் உள்ளூர் மண்ணு.
அப்துல்லா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வைரவேல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர். மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் அவர்களுடைய மாடு. நான் அப்படியே திருப்பிங்க உட்காந்து. நான் அப்படியே திருப்புங்க, திருப்பிங்க, வண்டியை திருப்புங்க, திருப்பிங்க.
அரங்கே போனார் முத்துக்கருப்பு நினைவாக முருகா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி ஓரங்கட்டி நிப்பாட்டிக்கங்க, லெப்ட் ஓரங்கட்டி நிப்பாட்டிக்கங்க. ஓணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு பி அப்துல்லா அவருடைய மாடு ஓட்டி வந்த சாரதி கோட்டையை சேர்ந்த கணேசன்.
பாடுங்க பாடுங்க.
சக்திவேல் அம்மாள். மூன்றாவது பரிசினை பெற்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி. நான்காவதாக ஓணாங்குடி அரங்கே கோனார் முத்துக்கருப்பு நினைவாக முருகன் சலீம். கொடி வாங்கிருங்க. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேளாங்குளம் கண்ணன் எட்டிய தெளிவுகுமார் ராஜா. கொடி வாங்கிருங்க.